ஒரு டம்ளர் வெள்ளை ரவை, ஒரு டம்ளர் சேமியா எடுத்திருக்கேன். அதே டம்ளர்லேயே 2 டம்ளர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ வாணலியில் கடுகு தாளிச்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, முந்திரி எல்லாம் போட்டுக்கிட்டு ரவையும் சேமியாவும் அளந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு அப்படியே வணக்கிக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு வணக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த ரவா இட்லி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரவா இட்லிக்கு உண்டான இந்த சேமியாவும் ரவையும் வறுபட்ட உடனேவே அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அதே வாணலிலேயே அந்த ரவையிலேயே தயிர் வந்து நம்ம அளந்து வச்சுருக்கோம், அதே வந்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக உப்பும் அதில் போட்டு அப்படியே கலக்கிக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது இந்த மாவு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிட்டு நம்ம வந்து இது வந்து இட்லியாக வைக்க வேண்டியதுதான். நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிணத்துல வந்து இந்த மாவை ஊற்றி அப்படியே குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன். வெயிட்டெல்லாம் எதுவும் போடாமல் அப்படியே ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கத்தியில் இந்த மாதிரி குத்தி பார்த்தா சூப்பராக வெந்திருக்கும் ரவா இட்லி.
சமையல் சோடா படலாம் சேர்த்தாமையே இந்த இட்லி செம சாஃப்டாக இருக்கும்.